அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ் என்கிற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய நபிமொழி என்னவென்றால், வான் அபி உமாமத் ரலியல்லாஹு அன்ஹு கால், அபி உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, மன் அஹப்ப லில்லாஹி, எவர் ஒருவர் அல்லாஹ்வுக்காக பிரியப்படுகிறாரோ, வ அபுகல லில்லாஹி, மேலும் எவர் ஒருவர் அல்லாஹ்வுக்காக கோபப்படுகிறாரோ, வ மேலும் அஅதா லில்லாஹி, மேலும் எவர் ஒருவர் அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறாரோ, வ மனஅ லில்லாஹி, மேலும் எவர் ஒருவர் அல்லாஹ்வுக்காக தடுக்கிறாரோ, ஃபக்கது திட்டமாக அவர் இஸ்தக்மல ஈமான, ஈமானை பரிபூரணமாக தேடிவிட்டார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸுடைய கருத்து என்னவென்றால், ஒரு மனிதன் எந்த ஒரு விஷயத்தின் மீது பிரிய கொண்டாலும் அல்லாஹ்வுக்காக பிரிய கொள்ள வே பிரியப்பட வேண்டும். மேலும் ஒரு நபரின் மீது கோபப்படுறோம்னா தேவையில்லாம கோவப்படக்கூடாது. அவன் அல்லாஹ்வுடைய பாதையை ஏதாச்சும் ஒரு மாறு செஞ்சிருப்பான், அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய விஷயத்துல ஏதாச்சும் பாவம் செஞ்சிருப்பான், அதனால நம்ம கோவப்பட்டோம்னா நம்மளோட ஈமான் நம்மளுக்கு பரிபூர்ணமாயிரும். அதே ஒருத்தன் ஒரு தவறு செய்யறான், உதாரணமாக சொன்னா ஒருத்தன் வட்டி தரேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வட்டியை நம்ம தடுக்கிறோம். எதுக்கு தடுக்கிறோம்? அல்லாஹ்வுக்காக தடுக்கிறோம். இந்த விஷயத்த இந்த வட்டியையும் வாங்கி சாப்பிட்டானா, வட்டியோட காசை வாங்கி சாப்பிட்டானா இவனுக்கு நாற்பது நாள் தொழுக கூடாதுன்னு நம்மளுக்கு தெரியுது. அந்த நேரத்துல அந்த விஷயத்தை நம்ம தடுத்தோம்னா அது வந்து அல்லாஹ்வுடைய விஷயத்தை நம்ம தடுக்கக்கூடிய விஷயம். மேலும் அல்லாஹ்வுக்காக நம்ம ஒரு விஷயத்தை கொடுக்கிறோம். ஒருத்தங்க காசு இல்லாம இருக்காங்க, அவங்கள்ட்ட நம்ம அவங்க நம்மள்ட்ட கேட்கும் போது நம்மளால முடிஞ்ச உதவியை நம்ம செஞ்சோம்னு சொன்னா அல்லாஹ் நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய ஈமான பரிபூர்ணமாக தேடுகிறோம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலியமாக நம்ம அவர்களுக்கு தெரிவித்து காட்டியிருக்கிறார்கள். இந்த அனைத்து விஷயமும் மிகவும் முக்கியமான ஒரு விஷயங்கள். ஆக வரக்கூடிய காலத்தில் இந்த நான்கு விஷயத்தையும் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தல் புரிவானாக. வாஹிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.